ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ மீன் மார்க்கெட் கடைக்கு வந்துக்கிறேன். வாங்க உள்ளே போய் பார்க்கலான்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கு. நான் வந்து உள்ளே போக போகிறேன். இப்போ உள்ளே வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் ரொம்ப தூரம்லாம் உள்ளே போகல ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு கடையில் நிறையா மீன் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், அதில் தான் நெய் மீன் ஒரு மீன் எனக்கு பிடிக்கும். அதுவும் அதில் முள்ளே இருக்காது. ஏன்னா முள் இல்லாத மீன் தான் எனக்கு பிடிக்கும். வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இப்போ ஒரு அங்கிள் வந்து அந்த மீனை க்ளீன் பண்ணி தராரு. ரொம்ப க்யூ நல்லா க்ளீன் பண்ணுறாரு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் வந்து திரும்பி பார்க்கும்போது இப்போ நாங்கள் வந்து திரும்பி பார்க்கும்போது ஒரு பெரிய மீன் பா வரும் பாருங்களேன். இந்த மீன் ரொம்ப அழகாக இருக்கு, வேற சூப்பராகவும் இருக்கு. க்ளீன் பண்ணுறது கூட ரொம்ப அழகாக இருக்கு. ஆனால் என்ன மேலே படுது. நாங்கள் இப்போ திரும்பி பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தா அவங்க பெருசாக என் சைஸ்க்கே ஒரு மீன் உயிரோடு இருந்துச்சு. அது பேர் வந்து தேலி. இப்போ நான் லைட்டாக தொட்டு பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இப்போ வாங்க நம்ம தொட்டு பார்ப்போம். வாங்க தொட்டு பார்த்தா ரொம்ப பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.